டெல்லியினுடைய சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அங்கே வந்து பழங்குடியின மக்களும் இஸ்லாமியர்களுமாக எண்பது சதவீதம் இருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு நாற்பது சதவீதத்திற்கு நடுத்தர வர்க்கம், அந்த மிடில் கிளாஸ் பீப்புளுடைய பல பேர் அங்கே இருக்கிறாங்க. இந்த நாற்பது சதவீத மக்களை குறிவைத்து பாஜக வந்து ஒரு பெரிய அரசியலுக்கு செய்கிறது. இன்றைக்கு வந்து சமீபத்திலே வந்த பட்ஜெட் வந்து பீகாருக்காகவே போடப்பட்ட பட்ஜெட். நாற்பது தொகுதி வரைக்கும் வந்து பாஜக வந்துவிடும் என்று சொல்லுகிற போது கூட முப்பது சீட்டு வந்து ஒரு பத்து சீட்டு பின்னாடி இருப்பதாகத்தான் ஆம் ஆத்மி சொல்லுகிறார்களே தவிர ஆம் ஆத்மி வந்து துடைத்து எரியப்படும் என்கிற நிலைமையில இல்லை. அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் தான் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கார். இந்த முறை வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றால் அவங்க தான் மீண்டும் முதலமைச்சர் ஆவாங்க. ஏன்னா இவருக்கு வந்து வழக்கு, சிறை வாழ்க்கை, விசாரணை வளையத்திற்குள் இவர் இருக்கிற காரணத்தினால அது ஒரு பெரிய பின்னடைவுக்கு ஒரு காரணம். ஆம் ஆத்மி கட்சி என்பது ஒரு மாநில கட்சியினுடைய எல்லையை தாண்டி ஒரு தேசிய கட்சியாக விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அது பெறுகிற போது பாஜக தனக்கு ஒரு பெரிய தலைவலியாக இவர்கள் உருவாகி விடுவார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக இவரை முடக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மிக்குமான மோதல் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்ப ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்குமான வாக்கு வங்கி வித்தியாசம் என்பது ஒன்று புள்ளி ஏழு சதவீத வாக்கு வங்கி தான் வித்தியாசம். இப்போ கூட அவங்க லீடிங்கில் போறாங்கன்னு சொல்றது பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த மதச்சார்பற்ற கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி என்பது மக்களவை தேர்தலுக்காக மட்டும்தான். மாநில அரசியலிலே வந்து எங்களுக்கான இடத்தை நாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்கிற அந்த அதிகார போட்டியின் காரணமாக கூட இது ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கலாம்.
எக்ஸிட் போலுடைய ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா பாஜக வந்து முதலாவது இடமா இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து சுத்தமாவே வந்து வாக்கு சதவீதம் வந்து அவங்களுக்கு காட்டல எக்ஸிட் போல்ல. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்க்கு ஒரு சுத்தமா வாஷ் அவுட் ஆனதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, போட்டி வந்து பாஜகவிற்கும் ஆம் ஆத்மிக்குமாக மாறிவிட்டது. அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக தலைநகர் delhi யில் வந்து தங்கள் கொடி பறக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை வந்து அவங்க செய்கிறாங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
delhi யில சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. மும்முனை போட்டியானது நடைபெற்றிருக்கு. ஆம் ஆத்மி, காங்கிரஸ், bjp இவங்களுக்கிடையே வந்து போட்டி நடைபெற்றிருக்கு. ஸோ எக்ஸிட் போல்ஸும் வெளியாகியிருக்கு. எக்ஸிட் போல்ஸ் வந்து பாஜகவுக்கு சாதகமாக தான் வந்து வெளியாகியிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன சட்டமன்ற தேர்தல் குறித்து?
அரவிந்த் kejriwal உடைய வளர்ச்சி என்பது ஒரு அசுர வளர்ச்சியானது. ஏறத்தாழ காங்கிரஸ் மீதான ஒரு விமர்சனங்களின் வழியாக ஊழலை ஒழிக்க வேண்டும், லோக்பால் கொண்டு வர வேண்டும் என்பது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பை அண்ணா ஹசாரே போன்றவர்கள் உருவாக்குகிற போது அதனுடைய ஒரு தலைமை தளபதியாக இருந்து அரசியலிலே இடம்பெற்று காங்கிரஸை வீழ்த்தி delhi யை கைப்பற்றக்கூடிய ஒரு அரசியலை அவர் செய்தார்.
ஏறத்தாழ அவருடைய தொடக்க நிலை என்பது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்குகிறது, ரெண்டாயிரத்தி பதினைந்து, அதுக்கு பின்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபது என்று ஒரு பத்தாண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்திலே அவர் இருக்கிறார். மிஸ்டர் கிளீன் என்கிற அந்த ஒரு இமேஜ், ஊழலற்ற ஒரு ஆட்சி என்கிற இமேஜின் வழியாக மக்களை வந்து அவர் சந்தித்தார். சாமானிய மனிதர்களில் தன்னை போலவே உணரச் செய்தார். மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ஒரு அரசு அதிகாரியாக, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அவருடைய அந்த நேர்மையை வந்து வியக்கக்கூடியவர்களாக, அவருடைய தேர்தல் அணுகுமுறையை வந்து பாராட்டக்கூடியவர்களாக delhi மக்கள் அவரை அங்கீகரித்தார். delhiயினுடைய சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அங்கே வந்து ஐம்பது சதவீதம் வந்து பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள், முப்பது சதவீதம் வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஏறத்தாழ எண்பது சதவீதம் வந்து பழங்குடியின மக்களும் இஸ்லாமியர்களுமாக எண்பது சதவீதம் இருக்கிறார்கள். இது வந்து அவருக்கு ஒரு சாதகமான சூழலை அவருக்கு உருவாக்கி தந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து சமீபத்திலே வந்த பட்ஜெட் வந்து பீகாருக்காகவே போடப்பட்ட பட்ஜெட் என்று பல எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தார்கள். ஏன் அவர்கள் பீகாருக்காக ஒரு பட்ஜெட்டை போட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எப்படி வந்து அவர்கள் வந்து ஆந்திராவுக்கான ஒரு பட்ஜெட்டை வந்து கடந்த முறை போட்டார்களோ, அது எப்படி என்றால் அவர்களுக்கு முட்டுக் கொடுப்பதற்கான அந்த ஆட்சியிலே சந்திரபாபு நாயுடு இவர்கள் வந்து ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக எப்படி அவர்கள் செய்தார்களோ அதே போல தான் இந்த முறை பீகாருக்கான பட்ஜெட் என்று சொன்னார்கள். என்ன காரணம் என்றால், பீகார் மாநிலத்திலே இருக்கிறவர்கள் பெருவாரியானவர்கள் வந்து delhiயிலே தான் அவர்களுடைய தொழில், மற்ற வியாபாரங்கள், வளர்ச்சி எல்லாமே வந்து மாநகரங்களை நோக்கி பிழைப்புக்காக வருகிறவர்கள், தொழில்.
வரக்கூடிய. ஆனா பீகார் வந்து பின்தங்கிய மாநிலமாக இருக்குன்ற அடிப்படையில சொல்றேன்.
ஆமாம், பீகார் பின்தங்கிய மாநிலமாக இருக்கிற காரணத்தினால தான் அவர்கள் delhiயிலே வந்து முகாமிட்டு பல பேர் அங்கே குடியிருக்கிறாங்க. பல அதில் வந்து ஏறத்தாழ ஒரு நாற்பது சதவீதத்திற்கு நடுத்தர வர்க்கம், அந்த மிடில் கிளாஸ் பீப்புளுடைய பல பேர் அங்கே இருக்கிறாங்க. இந்த நாற்பது சதவீத மக்களை குறிவைத்து பாஜக வந்து ஒரு பெரிய அரசியல் அங்கு செய்கிறது. இவருக்கு இருந்த அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, ஒரு ஊழல் எதிர்ப்பு போராளி என்கிற அந்த இமேஜை வந்து காலி செய்வதற்காக தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மதுபான ஊழல் என்கிற வழக்கிலே வந்து முதல் கட்டமாக இவரை வந்து அவருடைய துணை இருந்தவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு கடைசியாக அரவிந்த் kejriwalையும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள்ளேயே கொண்டு வந்தார். இந்தியாவிலேயே முதலமைச்சராக இருக்கிற போதே ஊழல் வழக்கிலே கைது செய்யப்பட்டவர் வந்து அரவிந்த் kejriwal தான். ஏனென்றால் ஜெயலலிதா மீதும் அது மாதிரியான வழக்கு தமிழ்நாட்டிலே இருந்தது. அவர் முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்துவிட்டு தான் அவர் சிறைக்கு போகிறார். இவர் அப்படி அல்ல, முதலமைச்சராகவே சிறைக்கு போகிறார். எப்படி செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராகவே இங்கே இப்போ சிறைக்கு போனாரோ அது போன்றுதான். மற்ற விசாரணை அமைப்புகளுக்கும் அமலாக்கத்துறைக்குமான மிக முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், காவல்துறை இப்போ வந்து நம்ம மீது ஒரு வழக்கு போடுகிறது என்று சொன்னால் அந்த வழக்கை அவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும். இப்போ நம்ம ஒருவர் மீது வந்து ஒரு திருட்டு வழக்கு போடுகிறார்கள் அல்லது ஏதோ ஒரு குற்ற வழக்கு போடுகிறார்கள் என்றால் அந்த குற்றத்திற்காக கைது செய்வதற்கு அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, அதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு. அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில் அப்படி எந்த பொறுப்புமே கிடையாது. அவர்கள் வழக்கிலே சிக்க வைத்து விட்டு விசாரணை விசாரணை என்றே அவர்கள் நாட்களை கடத்தி கடைசி நேரத்தில் வந்து எந்த நிரூபணமும் இல்லை என்று விடுதலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு அமலாக்கத்துறையை வந்து தன்னுடைய வேட்டை நாயாக வந்து மத்திய அரசாங்கம் பயன்படுத்துவது என்கிற இடத்தின் மூலமாக இந்த அரவிந்த் kejriwalினுடைய இமேஜை வந்து பிம்பத்தை சரித்து விட்டார்கள்.
அப்போ சரித்து விட்டாங்க. அதனால இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மிக்கு வீழ்ச்சி அப்படின்றது உறுதி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஆம் ஆத்மியை வந்து முழுமையாக வீழ்ச்சி அடைய வைக்க முடியவில்லை. ஏனென்றால் எழுபது சட்டமன்ற தொகுதி இருக்கிறது delhiயிலே. அதில் வந்து அவர்கள் வந்து கடந்த முறை முதற்கட்டமாக அவர்கள் அறுபத்தி ஏழு வெற்றி பெற்றார்கள். அடுத்த முறையும் கூட அறுபத்தி மூணு வரைக்கும் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்போ பெரிய வீழ்ச்சியை வந்து அவர்கள் வந்து சந்திக்கலை. இப்போது கூட வந்து பாஜக வந்து ஒரு நாற்பது தொகுதி வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள். இது வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. எட்டாம் தேதி தான் ரிசல்ட் வருகிறது. இன்றைக்கு தான் வந்து தேர்தல் முடிந்திருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கரு கருத்து கணிப்பு என்கிற அடிப்படையிலே இன்று மாலை வந்து ஒரு எக்ஸிட் போல் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே நாற்பது தொகுதி வரைக்கும் வந்து பாஜக வந்துவிடும் என்று சொல்லுகிற போது கூட முப்பது சீட்டு வந்து ஒரு பத்து சீட்டு பின்னாடி இருப்பதாகத்தான் ஆம் ஆத்மி சொல்லுகிறார்களே தவிர ஆம் ஆத்மி வந்து துடைத்து எரியப்படும் என்கிற நிலைமையில இல்லை.
ம். ஓகே.
இப்போ காங்கிரஸுக்கு கூட வந்து அங்கே வந்து பெரிய ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தவங்க பதினைந்து ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் தான் delhi ஆட்சி செய்திருக்கிறது.
வரவேற்பு இல்லை.
அந்த delhi யூனியன் பிரதேசம் என்பது அதிகாரமற்ற அமைப்பு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் கூட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. ஒரு அதிகாரமற்ற அமைப்பு தான். அங்கு வந்து மொத்த வாக்காளர்களே ஏறத்தாழ ஒரு ஒன்றரை கோடி பேர் தான். சென்னையிலேயே ஏறத்தாழ ஒன்றரை கோடி பேர் இருப்பாங்கன்னு நான் இப்போ நம்புகிறேன். அந்த அளவுக்கு வந்து இப்போ ஒரு சென்னை மாநகரம் தான் delhi. delhiயினுடைய மொத்த அந்த யூனியன் பிரதேசம் என்பது அந்த மாநிலமே அவ்வளோதான் அந்த வாக்காளர் எண்ணிக்கை. அப்போ அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் அரவிந்த் kejriwalினுடைய இமேஜை வந்து சரித்து விடுவதன் மூலமாக ஒரு அசைவை உண்டாக்க வேண்டும். அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் தான் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கார். இந்த முறை வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றால் அவங்க தான் மீண்டும் முதலமைச்சர் ஆவாங்க. ஏன்னா இவருக்கு வந்து வழக்கு, சிறை வாழ்க்கை, விசாரணை வளையத்திற்குள் இவர் இருக்கிற காரணத்தினால அது ஒரு பெரிய பின்னடைவுக்கு ஒரு காரணம். ஏனென்றால் ஃபேஸ் வேல்யூ என்பது அரசியலை பொறுத்தவரையில் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது.
ஸோ அப்போ aravind kejriwal வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு நிக்கல அப்படின்ற காரணத்தினாலேயே வந்து தோல்வி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாஜக அவங்க நினைத்த அந்த ஒரு வேலையில வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பாஜக எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா அவங்க பிளவு அரசியலை வந்து நம்பக்கூடியவர்கள், வெறுப்பு அரசியலை நம்பக்கூடியவர்கள். சாதி ரீதியான மோதல்களை, முரண்பாடுகளை சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்வார்கள். அவர்கள் வந்து சாதிய பிளவுகளை கூறு தீட்டி மோத விடுவார்கள்.
ம்.
இப்போ எப்படி தமிழ்நாட்டில் வந்து மதவாத ப மோதல்களை உருவாக்குவதற்கு திருப்பரங்குன்றத்தை ஒரு களமாக எப்படி பயன்படுத்தி பார்க்கிறார்கள், அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே எந்த முரண்பாட்டை வந்து தூண்டிவிட முடியும், ஜாதிய முரண்பாட்டை தூண்டிவிட முடியுமா, மதவாத முரண்பாட்டை தூண்டிவிட முடியுமா என்பது மாதிரியான முரண்பாடுகளை தூண்டி விடுவாங்க. அதன் வழியாக வாக்குகளை சிதறடிப்பார்கள். அப்படி சிதறடிப்பதன் மூலமாக என்ன செய்வாங்கன்னா, தலைவர்கள், கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கிறவங்க, முன்னோடிகளாக இருக்கிறவர்கள் மீது வழக்கு போடுவதன் மூலமாக அவர்களுடைய செயல்பாட்டை முடக்குவார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கையை முடக்கி விட்டார்கள். அப்போ ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கான நிதி ஆதாரம் இல்லாமல் அவர்கள் தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறப்போ ஓட்டப்பந்தயத்துக்கு போகிறவனிடத்துக்கு நான் காலை கட்டி போட்டுறேன், நீ வந்து வேணா என் கூட ஓடி வந்து ஜெயிச்சு காட்டு, சாம்பியன் ஆகி காட்டுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அவன் காலை கட்டிட்டா எப்படி ஓட முடியும்? அதே போல தான் வந்து அவர்கள் ஒரு நியாயமான எதிரியை சந்தித்தது வழக்கம் அவர்களுக்கு கிடையாது. அவருடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து பல வழக்குகளிலே சிக்க வைப்பது அல்லது விலைக்கு வாங்குவது, கட்சி மாற வைப்பது, என்கிற அந்த சித்து விளையாட்டை வந்து எப்பொழுதுமே பாஜக வந்து தொடர்ச்சியாக நிகழ்த்தக்கூடியவர்கள். ஆம் ஆத்மி கட்சி என்பது ஒரு மாநில கட்சியினுடைய எல்லையை தாண்டி ஒரு தேசிய கட்சியாக விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அது பெறுகிற போது பாஜக தனக்கு ஒரு பெரிய தலைவலியாக இவர்கள் உருவாகி விடுவார்களோ என்கிற அச்சத்தின் காரணமாக இவரை முடக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இதில் இன்னொரு பெரிய பின்னடைவு என்னன்னா, காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மிக்குமான மோதல் என்பது ரொம்ப முக்கியமானது.
முரண்
ஏனென்றால் வந்து ஏற்கனவே இந்தியா கூட்டணியிலே வந்து மோடியை வீழ்த்த வேண்டும், மதவெறியை வீழ்த்த வேண்டும் என்கிற போது கைகோர்த்தவர்கள் வந்து மாநில அரசியல் என்று வருகிற போது எதிர்எதிர் நிலைப்பாட்டை எடுக்கிற போது அது ராகுல் காந்தி இவருக்கு எதிராக பேசுவது, அல்லது அந்த மாநிலத்தினுடைய தலைவர் வந்து இவர் மாநில உரிமை சார்ந்த டெல்லிக்கான மாநில அதிகாரத்தை வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற போதெல்லாம் அதற்கான குரலை வந்து கொடுப்பதற்கு கூட அரவிந்த் kejriwal மீதான பகைமை காரணமாக கட்சியினுடைய காங்கிரஸ் தலைமைக்கு ஒரு கருத்தும் மாநிலத்தில் தலைவருக்கு ஒரு கருத்துமான அந்த உள்முரண்கள் வந்து கோஷ்டி பூசல் என்பது பெரிய வலுவாக இருந்தது ஒரு பெரிய பின்னடைவான காரணம். காங்கிரஸ் ஏறத்தாழ ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி இந்த முறை பெற்றிருக்கிறார்கள். இப்போ ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்குமான வாக்கு வங்கி வித்தியாசம் என்பது ஒன்று புள்ளி ஏழு சதவீத வாக்கு வங்கி தான் வித்தியாசம். இப்போ கூட அவங்க லீடிங்கில் போகிறாங்கன்னு சொல்கிறது பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு இரண்டு சதவீதத்திற்கும் குறைவான வாக்கு வங்கியில தான் பாஜக லீடிங்கில் போகுது.
இல்ல சார், முப்பது தொகுதிகள்
ஆனால் காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து எட்டு சதவீத வாக்கு பெறுகிறது. அப்போ ஒருவேளை காங்கிரஸ் வந்து பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கிற குறிக்கோள் தான் எங்களுக்கு முக்கியம், எனவே நாங்கள் அரவிந்த் kejriwal உக்கு ஆதரவாக ஒருவேளை ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்திருந்தால் இந்த எட்டு சதவீதத்திலே ஒரு பாதி அளவு நாலு சதவீதம் வந்திருந்தால் கூட வெற்றி வாய்ப்பை தான் அவர்கள் பெற்றிருப்பார்கள். ஏனென்றால் இரண்டு சதவீதத்துக்கும் குறைவான வாக்கு வங்கியிலே தான் அவர்கள் வந்து பாஜக முந்தி செல்கிறது என்கிற நிலைமை வருகிறது என்கிற போது இந்த மதச்சார்பற்ற கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி என்பது மக்களவை தேர்தலுக்காக மட்டும்தான், மத்திய அரசாங்கத்தை தீர்மானிப்பதற்கு மட்டும்தான், மாநில அரசியலிலே வந்து எங்களுக்கான இடத்தை நாங்கள் கைப்பற்ற வேண்டும் என்கிற அந்த அதிகார போட்டியின் காரணமாக கூட இது ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கலாம் என்பது மாதிரியான ஒரு கருத்தும் இதற்குள் இருக்கிறது.
சார். இப்போ வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மாநிலங்கள்ல பாஜக வந்து ஆட்சியில இருக்கிறாங்க. அப்படி தலைநகரமான delhi யில வந்து பாஜகவால ஆட்சி அமைக்க முடியல அப்படின்றது அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையா இருக்கு அப்படின்ற அடிப்படையில தான் இத்தனையும் செய்யறாங்க பாஜக. சோ இதுல பாஜக இந்த முறை வெற்றி பெற போறாங்க அப்படின்றது இந்த எக்ஸிட் போல்ல தெரிய வருதா?
இல்லை, ஏற்கனவே காங்கிரஸ் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதற்கு பின்பு இவர் ஒரு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் ஆட்சியில் இவர் இருந்திருக்கிறாரு.
அரவிந்த் kejriwal.
ஏறத்தாழ அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு தொண்ணூத்தெட்டுக்கு பின்பே கூட பாஜகவிற்கு வந்து எந்த வாய்ப்புமே இல்லை என்கிற போது அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக தலைநகர் delhi யில் வந்து தங்கள் கொடி பறக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை வந்து அவங்க செய்கிறாங்க. எப்பொழுதுமே அப்புறம் மக்கள்கிட்ட ஒரு மனநிலை இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தோடு முரண்டு பிடிக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, அதுவும் அதிகாரமற்ற ஒரு மாநில அரசு, இப்படி நீடிப்பதை விடவும் மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமான ஒரு சூழல் இருந்தால் நிறைய நலத்திட்டங்களை பெறலாம், நிறைய சலுகைகள் பெறலாம் என்று தொழில் முனைவோர்களாக இருக்கிறவங்க, அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க பல பேருக்கு வந்து அந்த ஒரு சாய்மானம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியமும் இதற்குள்ளே இருக்கிறது.
ம் சரி சார், இப்போ மும்முனை போட்டி வந்து நீங்க நடந்திருக்கு. பதினைந்து ஆண்டுகளா காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி அவர்களும் ஆம் ஆத்மி கட்சியுமே வந்து இத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கு. இப்போ போட்டியில வந்து எக்ஸிட் போலுடைய ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா பாஜக வந்து கிட்டத்தட்ட இரண்டாவது இடம் கூட இல்ல, முதலாவது இடமா இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஓரளவு சுத்தமாவே வந்து வாக்கு சதவீதம் வந்து அவங்களுக்கு காட்டல எக்ஸிட் போல்ல. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்க்கு அந்த இடத்துல வாக்கு போகாததுக்கு காரணம், ஒரு சுத்தமா வாஷ் அவுட் ஆனதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, போட்டி வந்து பாஜகவிற்கும் ஆம் ஆத்மிக்குமாக மாறிவிட்டது.
அதற்கு காரணம் என்ன சார்? காங்கிரஸ் செயல்
அதற்கு காரணம் கடந்த காலங்களில் காங்கிரஸை வந்து ஆம் ஆத்ம ஆம் ஆத்மி வீழ்த்தி விட்டது.
ம்
காங்கிரஸ் வந்து மத்தியிலும் அரசாங்கத்தில் இல்லை. அப்போ அவர்கள் அதிகார போட்டியிலே இல்லாமல் போகிற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளில் வந்து செயல்பாடுகள் என்பது திருப்திகரமாக இல்லை.
ம்
எப்பொழுதுமே ஒரு அரசியல் கட்சி உயிர்ப்போடு இருப்பதற்கு அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது.
அப்ப அதை காங்கிரஸ் அதுல தவற விட்டுட்டாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, காங்கிரஸ் தவற விட்டார்கள் என்பதை விட காங்கிரஸ்காரர்கள் வந்து தனித்து போட்டியிட்டு தாங்கள் அந்த அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஏன்னா இழந்தவர்கள் ஏற்கனவே அந்த அதிகாரத்தில் இருந்தவர்கள் அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர அந்த இடத்துல ஆம் ஆத்மி வரட்டும் என்று அவர்கள் பெருந்தன்மை, அரசியலை பொறுத்தவரையில் யாருமே வந்து பெருந்தன்மையாக அவர்கள் இருந்து கொள்ளட்டும் என்று சொல்றதற்கு அது ஒன்றும் துறவு வாழ்க்கை இல்லை. எனவே அவர்களும் போட்டியாளர்கள் என்கிற கணக்கிலே அவர்கள் தனித்து போட்டியிடுவது என்கிற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவு என்பது பாஜகவிற்கு ஒரு சாதகமான வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிற முடிவாக எக்ஸிட் போல் இதுவரைக்கும் உள்ள முடிவு காட்டுகிறது. எக்ஸிட் போலை தாண்டி கூட சில நேரம் ரிசல்ட் வந்திருக்கிறது. ஏன்னால் நெருக்கு வட்டத்தில் இருக்கிற காரணத்தினால நாற்பது முப்பது என்கிற இடத்துல இருக்குது. ஏன்னா எழுபது தொகுதி தான் மொத்தமே.
ஆமா
காங்கிரஸுக்கு ஜீரோ தான், பர்சன்டேஜ் தான் விழுந்திருக்கே தவிர, ஓட்டு விழுந்திருக்கே தவிர வெற்றி வாய்ப்பை அவர்கள் வந்து பெரிய அளவிலே பெறவில்லை என்கிறது. மதச்சார்பற்ற சக்திகள் தொடர்ச்சியாக வீழ்ந்து கொண்டே இருப்பது, முற்போக்கு சக்திகள் தொடர்ச்சியாக வெற்றி வாய்ப்பை தவற விடுவது என்பது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
சார், பொய் பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் அரவிந்த் kejriwal உக்கு இந்த பின்னடைவு அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
பொய் பிரச்சாரத்திற்கு பேர் போனவர்கள் வந்து எப்பொழுதுமே பாஜக காரர்கள் தான். அவதூறுகளை பொய்களை வந்து கட்டமைக்கிறதை அவங்க முழு நேர வேலையாகவே வைத்திருக்கிறாங்க. ஏன்னா அவர் மீது இந்த மதுபான வழக்கே கூட அது நிற்காது. வழக்கு வந்து பெரிய அளவில் வந்து அவர் தண்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. அது வந்து அந்த பேரிடர் காலங்கள், கொரோனா பேரிடர் காலங்களில், லாக்டவுன் காலங்களில் மது விற்பனையை வந்து சிறப்பு சலுகை கொடுத்தார்கள். அதில் எக்ஸஸ் லாபம் வந்து வந்ததுக்கு இவர்கள்லாம் காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு வழக்கினுடைய சாராம்சமாக இருக்கிறது. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு ஆஃபர் போடுறாங்கல்ல, அது மாதிரி தான் அவங்க வந்து அந்த ரொம்ப ஒரு பின்னடைவான காலத்தில், ஊரடங்கு காலத்தில் மதுபான விற்பனையில் வந்து அவங்க வந்து சிறப்பு சலுகை அளித்தார்கள். அதன் மூலமாக நிறைய லாப வேட்டை நடந்திருக்கிறது என்று தான் அந்த வழக்கு பதிவாகியிருக்கிறது. அது கூட அந்த நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு நிற்குமா, நிலைக்குமா, நீடிக்குமா என்று தெரியாது. தள்ளுபடியாகவோ அல்லது ஒரு நிரபராதி என்று விடுதலையாகவோ கூட சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. அதை தாண்டி அவர்களுடைய என்னன்னா பல நலத்திட்டங்களை செய்தார். delhiயை பொறுத்தவரையில் காற்று மாசுபாடு என்பது இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை தாண்டி வந்து இலவசமாக தண்ணீர், மின்சாரம் போன்றவர்கள்லாம் இலவசமாக வழங்குகிற நலத்திட்டங்களை எல்லாம் அவங்க செஞ்சிருக்கிறாரு. அரவிந்த் kejriwal உடைய ஆட்சி வந்து ரொம்ப குறைபாடான ஆட்சி என்று சொல்ல முடியாது.
ஆனால் அவருடைய இமேஜை வந்து சரிப்பதற்கு பாஜக செய்த சூழ்ச்சி வந்து ஓரளவுக்கு பலித்திருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக கடைசியாக வந்து போட்ட அந்த பீகாருக்கான பட்ஜெட் என்று சொல்லுகிறார்களா, அந்த பட்ஜெட்டின் வழியாக அவர்கள் நிறைய சலுகைகளை அள்ளி கொடுத்து அரசியல் ரீதியாக அவர்களை வீழ்த்தி இருக்கிறார்கள் என்பது கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், அப்போ இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அப்போ இந்த எக்ஸிட் போல் வந்து கரெக்டா இருக்கு.
வாய்ப்பு இருக்கிறது என்றாலும் வலுவான எதிர்க்கட்சியாக அவங்க அடுத்த கட்டத்தில் அவர்களை வந்து உழுக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க.
ஆம் ஆத்மி.
ஆனால் முப்பது பேர் வந்து வெற்றி பெறக்கூடிய சாத்தியத்தோடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது ஒரு வலுவான எதிர்க்கட்சி இருக்கிறது. ஆனால் அரவிந்த் kejriwal க்கு எதிர்க்கட்சி கிடையாது. எல்லாமே இவருக்கு சாதகமாக தான் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் தான் அதிகபட்சம். அறுபத்தி ஏழு வெற்றி பெற்ற போது ஒரு மூன்று பேர் தான் எதிர்க்கட்சி. அறுபத்தி மூணுனா ஒரு ஏழு பேர் தான் எதிர்க்கட்சி. அந்த நிலைமை இல்லை இப்போ. இப்போ வந்து ஏறத்தாழ வந்து சமபலத்தோடு கூடிய ஒரு போட்டி தான் நடந்திருக்கிறது. ஒரு சிறிய பின்னடைவு வந்திருக்கிறது. ஆனால் இவர் வந்து மீண்டும் வந்து அரசியலில் வந்து புதிய வியூகத்தை வகுக்கக்கூடிய அறிவாற்றல் மிக்க தலைவராக அவர் இருக்கிற காரணத்தினால மீண்டும் ஒரு வளம் வரக்கூடிய அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அவருக்கு எதிர்காலத்தில் இருக்கிறது.
ஓகே சார், delhi சட்டமன்ற தேர்தல் எக்ஸிட் போல் குறித்து கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.